வாழ்க்கை குறுகியது, வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது, அதை எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானவை, அதை ரசியுங்கள். நாம் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் மாற்ற முடியாது. எதையும் எதிர்நோக்காவிடில் மாற்றங்களே இருக்காது. எல்லா தத்துவங்களும் இளமையிலே வாசிக்க கிடைக்கிறது. ஆனால் அதை பின்பற்ற முதுமை வரை போராட வேண்டியிருக்கிறது. துன்பம் பல கொடுத்து அதை மறக்க இன்பம் சில கொடுத்து எதுவுமே இலகு இல்லை என்பதை நொடிக்கொரு முறை கூறிச் சொல்கிறது வாழ்க்கை. நல்ல நாள் சந்தோஷம் தரும், கெட்ட நாள் அனுபவம் தரும், மோசமான நாள் பாடம் கற்றுத்தரும். எனவே எந்த நாளும் நமக்கு இனிய நாளே. நம் அவசரத்திற்கு ஏற்றாற்போல் இங்கு எதுவும் நடக்காது. சீக்கிரத்தில் கிடைப்பது சிறப்பாக இருக்காது. பால் மட்டும் சுத்தமாக இருந்தால் போதாது, பாத்திரமும் சுத்தமாக இருக்க வேண்டும். இருந்தால்தான் பால் கெட்டுப்போகாது. அதுபோல்தான் நாம் மட்டும் நல்லவராக இருந்தால் போதாது, நம் சேர்க்கையும் சரியாக இருக்க வேண்டும். வார்த்தை என்பது ஏணியை போன்றது. நீங்கள் பயன்படுத்துவதை பொறுத்து ஏற்றியும் விடும், இறக்கியும் விடும். எவ்வளவு கெட்டதானாலும் பிறரது தவறுகளை பற்றி பேசாதீர்கள். அப்படி பேசுவதால் எந்த பயனும் இல்லை. ஒரு உறவை கைகழுவ நினைத்தால் கரையிலேயே கழுவி விடுங்கள். கடலின் ஆழம் வரை கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நாள் நீ வாழ்ந்த வாழ்க்கை உன் கண்முன் தெரியும். அதை ரசிக்கும்படியாக வைத்துக்கொள்.
நன்றி, வணக்கம்.